பீகார்ல எந்த பக்கம் திரும்பினாலும் ஓட் சோர் கத்தி சோர் அப்படிங்கிற ஸ்லோகன் தான் இன்னைக்கு கேட்க முடியுது. முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் பீகார் மக்களிடம் இந்தியா கூட்டணிக்காக வாக்கு சேகரிக்க இன்னைக்கு பீகார் போயிருக்கிறாரு. வடக்கன்களை இழிவாக பேசிவிட்டு அவர்களை இழிவாக நடத்திவிட்டு எந்த முகத்தோட ஸ்டாலின் இங்க வந்து ஓட்டு கேட்கிறாரு? இந்த கோதி மீடியா கிட்ட கேட்க வேண்டிய பல கேள்விகள் நம்ம கிட்ட இருக்கு. ஊட்டச்சத்து குறைபாடுனால சோறு இல்லாம பட்னியா ரெண்டு குழந்தைங்க செத்து போயிருக்கேன், என்னைக்காவது கோதி மீடியா அதை பத்தி பேசிருக்கா? ஏன் உத்தரப்பிரதேசல இருக்கக்கூடிய குழந்தைகள் சப்பாத்திய உப்புல தொட்டு சாப்பிடுறாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களால கேட்க முடிஞ்சதா? உதயநிதி சனாதன தர்மத்தை அவமானப்படுத்திட்டாரு, ஸ்டாலின் வடக்கன்களை இழிவுபடுத்திட்டாரு. என்ன கேவலமான அரசியல் இது! இவ்வளவு வருஷமா இந்த சங்கிகளுக்கு ஓட்டு போட்டு நாம தானே பின்தங்கி இருக்கிறோம், முன்னேற மாட்டேங்கிறோம் அப்படின்னு அந்த மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற பயம். பாசிசத்துக்கும் எக்ஸ்பைரி டேட் உண்டு. வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் dr.sharmila. பீகார் தேர்தல் களம் இன்னைக்கு எந்த அளவுக்கு பரபரப்பா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகுல் காந்திக்கு அங்க ஏகப்பட்ட டிராக்ஷன் இருக்கு. புல்லட்ல சும்மா ஜம்முன்னு ஹீரோ மாதிரி ராகுலும் Tejashwi Yadav உம் சேர்ந்து இன்னைக்கு பீகார் பூரா வட்டம் அடிச்சுட்டு இருக்காங்க ஓட் அதிகார் யாத்ராவுக்காக. ஒவ்வொரு இடத்துலயும் போய் தேர்தல் கமிஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு பாஜக அரசு எந்த அளவுக்கு வந்து மோசடி செஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த மக்களுக்கு புரியும் மாதிரி தெளிவா விவரிச்சு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிற பேர்ல உயிரோடு இருக்கிறவங்க பல பேரை சாகடிச்சு அவங்களோட ஓட்டுரிமையை பறிச்சிருக்கிறாங்க இல்லையா? அப்படி இறந்து போனதாக கருதப்பட்ட பல பேரை இன்னைக்கு கொண்டு வந்து மேடையில நிறுத்தி எந்த அளவுக்கு இங்க திருட்டுத்தனம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத வந்து அவங்க வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்காங்க. பீகார்ல எந்த பக்கம் திரும்பினாலும் ஓட் சோர் கத்தி சோர் அப்படிங்கிற ஸ்லோகன் தான் இன்னைக்கு கேட்க முடியுது. அந்த அளவுக்கு பீகார் மக்கள் மனசுல தேர்தல் ஓட்டு திருட்டு எந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் பதிஞ்சிருக்கு அப்படிங்கறதான் பார்க்கணும். இது பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. யூஸ்வலா பாத்தீங்கன்னா யாரு நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்கதான் ஓட் பேங்கையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். கடந்த காலங்கள்ல எத்தனையோ முறை ராகுல் காந்தி பல விஷயங்கள் முன்னெடுத்து வச்சிருந்தாலும் அதை ரொம்ப ஈஸியா வந்து திசை திருப்பியோ இல்ல டிஸ்ட்ராக்ட் பண்ணியோ இல்ல டைல்யூட் பண்ணியோ அந்த நெரேட்டிவை இவங்க பக்கம் பாஜக ரொம்ப எளிதில் கொண்டு வந்திருக்கு. பல விஷயங்கள்ல இதை நாம பார்த்திருக்கோம். டிமானிட்டைசேஷன் ஆகட்டும், ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆகட்டும், தேர்தல் பத்திரங்கள் ஆகட்டும், PM CARES fund ஆகட்டும், இப்படி எத்தனையோ விஷயங்கள்ல ராகுல் காந்தி சொன்னதுதான் கடைசியில உண்மை அப்படிங்கிறது காலம் கடந்துதான் வெளியில வந்திருக்கு. ஆனா ராகுல் காந்தி இது போன்ற குற்றச்சாட்டுகளை எழுப்பும் பொழுது கோதி மீடியாவுடைய துணையோட ஒன்றிய பாஜக அரசு எந்த அளவுக்கு அவரை சிறுமைப்படுத்தி அவருடைய விமர்சனங்களை ஒண்ணுமே இல்லாம பண்ணிடுச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த தடவை அவங்களால அது முடியல. ஏன்னா ராகுல் காந்தியோட Voter Adhikar Yatra இன்னைக்கு பீகார்ல ஒரு பெரிய டிராக்ஷனை ஏற்படுத்தியிருக்கு. கோதி மீடியா இதுக்கு மைலேஜ் கொடுக்கலனாலும் சோசியல் மீடியால பயங்கர டிராக்ஷனோட இன்னைக்கு ராகுலோட ரீல்ஸ் தான் வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ராகுலுடைய இந்த குற்றச்சாட்டு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் இந்த ஓட் அதிகார் யாத்ராவில் பங்கேற்று பீகார் மக்களிடம் இந்தியா கூட்டணிக்காக வாக்கு சேகரிக்க இன்னைக்கு பீகார் போயிருக்கிறாரு. உடனே பாருங்க, பிஜேபிக்கு அல்லு விட்டுருச்சு. கோதி மீடியா எல்லாரையும் சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டுட்டாங்க. இன்னைக்கு கோதி மீடியால எல்லாம் என்ன பெரிய டிஸ்கஷனா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திமுக அரசை சேர்ந்த அமைச்சர்களும் சரி, முக்கியமான நபர்களும் சரி, கடந்த காலங்கள்ல பீகாரை சேர்ந்த மக்களை ரொம்ப இழிவா பேசியிருக்கிறாங்க. வடக்கன்கள் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க, பானிபூரி விற்க வராங்க அப்படின்னு இழிவா பேசியிருக்காங்க. அப்படி ஒரு பக்கம் வடக்கன்களை இழிவாக பேசிவிட்டு அவர்களை இழிவாக நடத்திவிட்டு எந்த முகத்தோட ஸ்டாலின் இங்க வந்து ஓட்டு கேட்கிறாரு? இது டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் இல்லையா? பீகார் மக்கள் கிட்ட இந்தியா கூட்டணிக்காக ஓட்டு கேட்கறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த கோதி மீடியா கிட்ட கேட்க வேண்டிய பல கேள்விகள் நம்ம கிட்ட இருக்கு. ஏதோ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வடக்கன்ஸ் வடக்கன்ஸ் அப்படின்னு உங்களை கிண்டல் பண்றோம் அப்படின்னு பேசுறீங்களே, காலங்காலமா மதராசிஸ் மதராசிஸ் சொல்லி எங்களை எவ்வளவு நீங்க கிண்டல் பண்ணிருப்பீங்க. அதெல்லாம் பத்தி ஒரு பேசும் பொருளா ஒரு சர்ச்சையா என்னைக்காவது நாங்க பாத்திருக்கோமா? உங்கள் விமர்சனங்களை எல்லாம் ரொம்ப எளிதில் நாங்க கடந்து போயிடுறோம். ஏன்னா எங்களுடைய இலக்கு வேற, எங்களுடைய நோக்கம் வேற. இப்ப கூட பீகார்ல இருந்து புலம்பெயர்ந்து வரக்கூடிய தொழிலாளிகளுக்கு இங்க நாங்க வேலை கொடுத்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் ஏற்படுத்தி கொடுத்து தமிழ்நாடு தான் அவங்களை காப்பாத்திட்டு இருக்கு அப்படிங்கறத மறந்துடாதீங்க. இத நாங்க சொல்லல, பீகார்ல இருந்து புலம்பெயர்ந்து வந்த இங்க செட்டில் ஆன தொழிலாளர்களே சொல்றாங்க. இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா 10th standard எக்ஸாம்ல ஒரு பொண்ணு நல்ல மார்க் வாங்குச்சு. அந்த பொண்ணு பீகாரை சேர்ந்த பெண். அந்த பெண் சொல்றா, எங்க அப்பா அம்மா இங்க வந்து செட்டில் ஆனது என் வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன், ஒரு பெரிய நல்லதை எங்க அப்பா அம்மா எனக்கு செஞ்சாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல நான் படிச்சோன்னே நான் பீகார்ல இருந்து வந்த மாணவி, வட இந்தியாவை சேர்ந்த மாணவி அப்படின்னு யாரும் என்னை பிரிச்சு பார்க்கல. இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் சரி, இங்க இருக்கக்கூடிய எனது நண்பர்களும் சரி, எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. நான் இன்னைக்கு பீகார்ல இருந்திருந்தேன்னா பள்ளிக்கூடம் போயிருப்பேனா இல்லையானே தெரியாது, எங்கேயாவது வயல்ல வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பேன். எங்க அப்பா அம்மா பீகார்ல இருந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து செட்டில் ஆனதுனாலதான் என்னால இவ்வளவு படிச்சு இவ்வளவு நல்ல மார்க் எடுக்க முடிஞ்சது அப்படின்னு நாம சொல்லலைங்க, பீகார்ல இருந்து இங்க வந்து செட்டில் ஆன மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே வந்தாரை வாழ வைக்கக்கூடிய ஒரு மிக உயர்ந்த பண்பை கொண்ட மக்கள் தான் தமிழ்நாடு மக்கள். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. யாரோ 1-2 பேர் வடக்கன்ஸ் அப்படின்னு பேசிட்டாங்க அப்படிங்கறத வச்சு இன்னைக்கு கோதி மீடியாவுல ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்ப நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா?
தமிழ்நாடு அரசு என்னைக்காவது புலம்பெயர் தொழிலாளர்களை தனியா பிரிச்சு பார்த்திருக்கா? ஆனா அந்த வேலைய மோடி அரசாங்கம் தான் செஞ்சது. கோவிட் காலகட்டத்துல கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம திடீர்னு லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணது பாஜக அரசு. புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்க வாழ்வாதாரத்துக்கும் வருமானத்துக்கும் வழி இல்லாம, சரி இந்த கோவிட் காலகட்டத்துல லாக்டவுன் காலகட்டத்துல சொந்த மாநிலத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம அதற்காக எந்த ஏற்பாடும் செஞ்சாம இருந்தது பாஜக அரசு. ஆனா அப்படிப்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் சேஃபா அவங்க மாநிலத்துக்கு போனாங்களா அப்படிங்கறத உறுதி செய்யறது மட்டும் இல்லாம, இங்கேயே தங்கி போன அந்த தொழிலாளர்கள் பட்டினியில இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக அவங்களுக்கான உணவுக்கும் ஏற்பாடு பண்ணி, அவங்களுக்கும் கோவிட் தொற்று ஏற்பட்டிருந்ததுன்னா அவங்களுக்கும் இங்க வந்து சிகிச்சை அளித்து அவங்களை குணப்படுத்தி இவ்வளவுத்தையும் இந்த அரசாங்கம் பண்ணிருக்கு. அப்படிப்பட்ட அரசாங்கத்தை பார்த்து தொழிலாளர்களை இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு வெக்கமே இல்லாம பேசுறீங்க. இப்ப கூட இங்க இருக்கக்கூடிய பீகார்ல இருந்து வந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற கணக்கெடுக்கணும் அப்படின்னு ஸ்டாலின் அரசாங்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அது மூலமாக அவங்களோட வாழ்வாதாரத்தை உறுதி செய்யறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு ஜாப் செக்யூரிட்டியை ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியில அரசாங்கம் இறங்கி இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட அரசாங்கத்தை பத்தி ஒரு பொய்யான தகவலை கொஞ்ச நாள் முன்னால, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னால சோசியல் மீடியால வைரல் பண்ண நினைச்சது இந்த முட்டாள் சங்கி கூட்டம். கொத்து கொத்தா பீகார் தொழிலாளர்களை இங்க கொன்னு குவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு தவறான ஒரு விஷயத்த பாஜகவை சேர்ந்த ஒரு ஐடி மீடியா சங்கி பரப்ப போய் பதறி அடிச்சுட்டு இங்க இருந்து பல பேர் பீகாருக்கு திரும்ப போக முயற்சி பண்ணாங்க. இரண்டு மாநிலத்துக்கு இடையே ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி அதுல குளிர்காயணும்னு நினைச்சதுதான் இந்த கேவலமான சங்கி கூட்டம். அதற்கு இங்க இருந்த பாஜக தலைவர்கள் அண்ணாமலை உட்பட எல்லாரும் ஒத்து ஊதுனாங்க. அப்ப கூட பீகார் அரசும் சரி, இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசும் சரி, இதற்கு விரைவில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்து சம்பந்தப்பட்ட அந்த பொய்யான செய்தியை பரப்பின சங்கிய கூட அவங்க அரெஸ்ட் பண்ணாங்க. இங்க வழக்கு நடந்து அதுக்கப்புறம் வார்னிங்கோட அவர் வந்து பீகாருக்கு திரும்ப அனுப்பப்பட்டார். இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் புலம்பெயர்ந்து இங்க வந்த பீகார் தொழிலாளிகளுடைய நலன் சார்ந்த முயற்சிகளை தான் இந்த அரசு எடுத்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது வடக்கன்ஸ கேவலமா பேசுறாங்க, பீகாரிகளை கேவலமா பேசுறாங்க, அப்புறம் ஓட்டு போய் கேக்குறாங்க அப்படின்னு வெக்கமே இல்லாம பரப்பிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடை பத்தி ஏதாவது நெகட்டிவா பேசணும்னா அப்படியே கோதி மீடியா சுறுசுறுப்பா கிளம்பிடும். தமிழ்நாட்டுல தொடர்ந்து எத்தனையோ சாதனைகள் நடந்திருக்கு, அதெல்லாம் பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்தியாவுடைய வரலாறையே புரட்டி போடுற அளவுக்கு கீழடியில அவ்வளவு அகழ்வாராய்ச்சி நடந்திருக்கு. அதற்கு ரெக்கக்னிஷன் கொடுத்து அதை அக்னாலேஜ் பண்ணி என்னைக்காவது இந்த கோதி மீடியா ஒரு பேட்டியாவது நடத்திருக்கா? 14 வருஷத்துக்கு அப்புறம் இரட்டை இலக்குல நாம பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கிறோம்.
கலைஞர் ஆட்சியில நடந்தது மீண்டும் 14 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சியில நடந்திருக்கு. இந்தியாவுல வேற எந்த மாநிலமும் செய்யாத ஒரு சாதனை இது. அத பத்தி என்னைக்காவது இந்த கோதி மீடியா டிபேட் நடத்திருக்கா, டிஸ்கஷன் நடத்திருக்கா? இந்தியாவுல 18 மாநிலங்கள்ல 20 மாநிலங்கள்ல நாங்க ஆட்சி இருக்கோம் அப்படின்னு பெருமையா பேசுறாங்களே சங்கிகள், ஏன் தமிழ்நாட்டுல இந்த 4.5 வருஷம் வந்த வளர்ச்சி உங்களால 10 வருஷமா அந்த மாநிலங்கள்ல கொண்டு வர முடியல அப்படின்னு என்னைக்காவது இந்த கோதி மீடியா டிபேட் நடத்திருக்கா? ஒரு ரூபா நாங்க வரி கட்டினா எங்களுக்கு 29 பைசா திரும்ப கொடுக்குறீங்க, மீதி 71 பைசாவும் மத்த மாநிலங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறீங்க. கேட்டா என்ன சொல்றீங்க? சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய மாநிலங்கள். அந்த மாநிலத்துல பீகாரும் இன்க்ளூடட் தானே. இங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு நாங்க கட்டுற வரியில அவங்களுக்கு பல நலத்திட்டங்களை நீங்க பண்றீங்கல்ல. என்னைக்காவது நாங்க கொடுத்த வரியில நீங்க மத்த மாநிலங்களுக்கு பிரிச்சு கொடுக்க கூடாது அப்படின்னு நாங்க என்னைக்காவது பேசியிருக்கோமா? எங்க உரிமைகளுக்காக நாங்க கேள்வி கேட்டிருக்கோமே தவிர அடுத்தவர் உரிமையை என்னைக்குமே பறிக்கணும்னு நினைச்சது இல்ல. அவங்களுக்கு செய்யறதை தாராளமா செய்யுங்க, ஆனா எங்களுக்கு நியாயமா வர வேண்டியதை கொடுங்க அப்படின்னு தான் கேக்குறோம். ஆனா அதை கூட கொடுக்க வக்கில்லாத அரசா தானே இந்த அரசு இருக்கு. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் 2500 கோடி பாக்கி. கேட்டா என்ன சொல்றீங்க? மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தணும், புதிய தேசிய கல்விக் கொள்கையை நீங்க நடைமுறைப்படுத்தணும், அப்பதான் கொடுப்போம் அப்படின்னு சொல்றீங்க. அப்பவும் மாண்புமிகு முதலமைச்சர் தன்னுடைய சுயமரியாதையோ இல்ல மாநிலத்தையோட உரிமையோ விட்டு கொடுக்காம தான் பேசினாரு. 2500 கோடியில நீங்க 10,000 கோடி கொடுத்தா கூட எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய சித்தாந்தங்களை, எங்களோட கருத்தையெல்லாம் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். இது இல்லாம எப்படி நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2 நாளா காலை உணவு திட்டத்தை பத்தி நாடே பேசிக்கிட்டு இருக்கு. அத பத்தி ஏன் கோதி மீடியா ஒரு டிபேட் பண்ண வேண்டியது தானே? எவ்வளவு பெரிய திட்டம் தெரியுமா? இந்த திட்டத்து மூலமா அரசாங்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய கிட்டத்தட்ட 21 லட்சம் மாணவர்கள் பயன்படுறாங்க. டெய்லி வயிறார ஆரோக்கியமான உணவு சாப்பிடுறாங்க. இதனால அவங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்குது, அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகுது, அவங்களால நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுது, இடைநிற்றல் குறைஞ்சிருக்கு. இவ்வளவு விஷயத்த ஒரு திட்டம் சாதிச்சு காட்டிருக்கு. இதுல என்ன தமிழ்நாட்டு பிள்ளைங்க மட்டும்தான் சாப்பிடுறாங்களா? பீகார்ல இருந்து புலம்பெயர்ந்து வந்து இங்க செட்டில் ஆன தொழிலாளர்களோட குழந்தைங்க படிக்கலையா அந்த பள்ளிக்கூடங்கள்ல? அவங்களுக்கு தமிழ்நாடு அரசு சோறு போடலையா? உப்பு போட்டு சோறு திங்கிறவனுக்கு தான் நன்றி விசுவாசம் இருக்கும். அதெல்லாம் அந்த சங்கி கூட்டத்துக்கிட்ட என்னைக்குமே எதிர்பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு ரெவல்யூஷனரி ஸ்கீம், அந்த ஸ்கீமை பத்தி ஒரு டிபேட் பண்ண வேண்டியது தானே?
இன்னைக்கு பஞ்சாபோட முதலமைச்சர் நேத்து வந்துட்டு இதே ஸ்கீமை நாங்க பஞ்சாப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. யூகேல, கனடாலன்னு உலக அளவுல இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அத பத்தி என்னைக்காவது ஒரு டிபேட் நடத்திருப்பீங்களா? ஏன் இதை பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை பண்ணல அப்படின்னு இந்த கோதி மீடியா கேள்வி கேட்டிருக்குமா? ஏன் உத்தரப்பிரதேசல இருக்கக்கூடிய குழந்தைகள் சப்பாத்திய உப்புல தொட்டு சாப்பிடுறாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களால கேட்க முடிஞ்சுதா? போன வாரம் மத்திய பிரதேஷ்லங்க ஊட்டச்சத்து குறைபாடுனால் குழந்தைங்க, 2 குழந்தைங்க இறந்து போயிருக்கு. 21ஆம் நூற்றாண்டுல 2025ல அம்ரித் கால் விக்சித் பாரத் அப்படின்னு மேடைக்கு மேடை பேசக்கூடிய பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல ஊட்டச்சத்து குறைபாடுனால சோறு இல்லாம பட்னியா 2 குழந்தைங்க செத்து போயிருக்கேன். என்னைக்காவது கோதி மீடியா அதை பத்தி பேசியிருக்கா? அத பத்தி டிபேட் பண்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? துப்பு இருக்கா? தொடர்ந்து தமிழ்நாட்டுல எவ்வளவோ சாதனைகளை படைச்சுக்கிட்டு வரோம். நாட்டிலேயே அதிகமா விமன் லேபர் பார்ட்டிசிபேஷன் தமிழ்நாட்டுல தான் இருக்கு. இந்தியாவுல இருக்கக்கூடிய ஃபேக்டரிஸ்ல ஒர்க் பண்றக்கூடிய அத்தனை பெண்கள்லயும் 43% பேர் தமிழ்நாட்டுல இருந்து வராங்க. இத பத்தி என்னைக்காவது கோதி மீடியா டிஸ்கஸ் பண்ணிருக்கீங்களா? டிபேட் பண்ணிருக்கீங்களா? உதயநிதி சனாதன தர்மத்தை அவமானப்படுத்திட்டாரு, ஸ்டாலின் வடக்கன்களை இழிவுபடுத்திட்டாரு. என்ன கேவலமான அரசியல் இது! இதெல்லாம் எதுக்கு பண்றாங்கன்னா பயம். இன்னைக்கே பீகார்ல இவங்களை குட்டு வெளியில வந்துருச்சே அப்படிங்கிற பயம். இன்னைக்கு பீகார்ல இருக்கக்கூடிய படிக்காத பாமர மக்கள் கூட ஓட்டு திருட்டை பத்தி பேசிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற பயம். இந்தியா கூட்டணி சார்பாக இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அங்க பிரச்சாரம் பண்ண போக போறாரு. இங்க தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு செய்யக்கூடிய பல விஷயங்களை அவர் அங்க எடுத்து சொல்ல போறாரு. அது இல்லாம தமிழ்நாட்டுல திமுக அரசு சார்புல செய்த சாதனைகளை பத்தி அவர் அங்க பேசுவாரு. அப்ப இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தானே தமிழ்நாடு. தமிழ்நாடு இந்த அளவுக்கு முன்னேறிடுச்சே, இவ்வளவு வருஷமா இந்த சங்கிகளுக்கு ஓட்டு போட்டு நாம தானே பின்தங்கி இருக்கிறோம், முன்னேற மாட்டேங்கிறோம் அப்படின்னு அந்த மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்களே அப்படிங்கிற பயம். ஏன்னா சிந்திக்க தெரிஞ்சவன் கண்டிப்பா சங்கிக்கு ஓட்டு போட மாட்டான். அந்த பயத்தினால இன்னைக்கு தேவையில்லாத விஷம பிரச்சாரத்தை சோசியல் மீடியாவிலையும் கோதி மீடியா மூலமாவும் பிஜேபி கையில எடுத்து. ஒரு பழமொழி உண்டு, எல்லாரையும் எல்லா காலகட்டத்திலையும் ஏமாத்த முடியாதுன்னு. அந்த மாதிரி இவங்களோட குட்டு ஒண்ணுன்னா இப்ப வெளியில வந்துகிட்டு இருக்கு.
எந்த அளவுக்கு ஜனநாயகத்துடைய தூண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஒட்டுமொத்த ஜனநாயகத்தையும் சிதைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற உண்மைகள் இன்னைக்கு வெளியில வந்து மக்களிடையே ஒரு பெரிய பதற்றத்தை, ஒரு ஷாக்கை ஏற்படுத்தி. இது கண்டிப்பா இனி வரக்கூடிய மாநில தேர்தல்களையும் ஒன்றிய தேர்தல்களையும் நிச்சயம் எதிரொலிக்கும். அதற்கான மொமெண்டத்தை இன்னைக்கு இந்த Voter Adhikar Yatra ஏற்படுத்தியிருக்கு. 2024 தேர்தலுக்கு முன்னால எப்படி இந்தியா கூட்டணி ஒரு ஸ்ட்ராங்கான அப்போசிஷனா சேர்ந்து நின்னு பிஜேபியை எதிர்கொண்டு 240க்குள்ள அடக்குனாங்களோ, அதே போன்ற ஒரு விஷயத்தை பீகார் மாநில தேர்தலையும் செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இன்னைக்கு மக்களுக்கு வந்திருக்கு. பாசிசத்துக்கும் எக்ஸ்பைரி டேட் உண்டு. அந்த டேட் வெகு தொலைவில் இல்லை அப்படிங்கறத மறந்துடாதீங்க.